திருமண தோஷம் அது நீங்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லித்தரேன். காரணம் என்ன காரணம்னா, நான் அந்த ஜாதகத்துக்கிட்ட போனேன், இந்த ஜாதகம் பார்க்க போனேன், அவர் சொன்ன பரிகாரம் செஞ்சேன், இவங்க சொன்ன பரிகாரம் செஞ்சேன். இனிமே பரிகாரம் சொன்னால் என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலைனாலும் பரவாயில்ல, இனிமேல் கல்யாணமே இந்த இதே நான் பண்ண மாட்டேன், இந்த பரிகாரமே நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க எத்தனை பேர். அது மட்டும் இல்லை, இந்த பிள்ளைய அங்கேயும் இங்கேயும் இழுத்துக்கிட்டு போய், அப்பா எனக்கு கல்யாணமே ஆகலைனாலும் பரவாயில்லப்பா, நான் சும்மா இருந்துட்டு போகிறேன், எனக்கு கல்யாணமே வேண்டாம், நான் இனிமேல் எங்கேயும் நான் வரமாட்டேன் அப்படின்னு மூஞ்சியில் அடித்த மாதிரி சொல்லிடுறீங்க. ஸோ அதனால இப்போ நான் ஒரு இது சொல்கிறேன், அதை நீங்கள் சரியாக செய்யுங்க. சிம்பிளாக உங்கள் வீட்டில் இருங்க. இதை உங்களை காட்டிலும் இந்த போலி பூசாரிகள், எனக்கு தலைப்பு அப்படி தான் கொடுக்கணும்னு நினச்சேன், பட்டு எனக்கு தலைப்பு அந்த போலி பூசாரிகள் கவனத்திற்கு அப்படின்னு கொடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் எனக்கு மனசு கேட்கல. எல்லாரும் பயனடையட்டேன் அப்படின்னு இப்போ நான் எல்லாருக்கும் சொல்கிறேன். போலி பூசாரி அண்ட் பொதுமக்கள் இவர்கள் கவனத்திற்கு அப்படின்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படின்னா, நல்லா பாருங்க, இந்த மாதிரி ஒரு செப்பு தகடு வாங்கிக்கிறேங்க. மேக்சிமம் அதிகபட்சம் ஒரு 150 ரூபா சொல்லுவாங்க. கொஞ்சம் கனமான தகடா வாங்கிக்கிறேங்க. வாங்கி 150 ரூபா அல்லது 200 ரூபா வரும்னு வச்சுக்கங்களேன், வாங்கிக்கிறேங்க. இன்னைக்கு வாங்கிக்கிட்டு இதை பாலில் ஊற போட்டுருங்க. பாலில் ஒரு 2 மணி நேரம் ஊற போட்டுட்டு அப்புறம் சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு, இன்றைக்கி கம்ப்யூட்டரில் டிசைன் பண்ணுறாங்க பாத்திர கடையில். அதை முடிஞ்சால் நல்லா கம்ப்யூட்டரில் கரெக்டாக பேர் வெட்டி கொடுப்பாங்க. அது சொல்கிற அந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பேர் வெட்டுற கடை யாருன்னு கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க. இது என்னைக்கு போகணும்னா அதே முக்கியம். நல்லா பாருங்கள், இது என்னைக்கு போகணும் அப்படின்னா பிரம்ம ரகசியம், அதாவது உங்கள் பொண்ணுக்கு தெய்வ அனுகூலகம் கிடைக்கக்கூடிய நாள் எதுவோ அந்த நாளில் போய் இந்த கொண்டு போய் பாத்திர கடையில் வெட்டணும். வெட்டு என்ன ஒரு நிமிஷம் அப்படி கம்ப்யூட்டரில் அப்படி பட்டனை போட்டுட்டு இப்படி மேலே வச்சாங்கன்னா உடனே பண்ணி கொடுத்துடணும். எப்படி வெட்டணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அப்பா பேர், ரெண்டாவது அம்மா பேர், இவர்கள் மகள், அந்த பேர் போட்டு திருமண தோஷம் விலக வேண்டும், விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் அப்படின்னு மட்டும் எழுதி அப்படியே ஓம் அப்படின்னு பிரணவ மந்திரத்தால் வளைச்சி கட்டிடணும். அது சொல்லிட்டு அவங்களே கட்டிடுவாங்க. இந்த பாயிண்ட்டை நடுவில் வச்சு ஓம் அப்படின்னு அதுக்குள்ளே எழுதி அடைச்சி, இந்த ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தில் அடைச்சி எழுதி கட்டிட்டு இதை கொண்டாந்து என்ன செய்யணும் நோட் பண்ணிக்கிறீங்க. இதுதான் முக்கியம். இந்த உலகத்தில் யாராவது ஒருத்தர் இதை சொல்லியிருக்காங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். சரியா? எழுதுங்க, ஒவ்வொன்றா எழுதிக்கிறீங்க. என்ன ஜஸ்ட்டு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 100 ரூபாய்க்குள்ள வரும். இது இப்போ நான் சொல்கிறது பூரா அதை நீங்களே செய்யுங்க. இல்லை போலி பூசாரிகள் நீங்கள் ஆயிரக்கணக்கில் ஐயாயிரக்கணக்கில் வாங்குறவங்க நீங்கள் செஞ்சு கொடுங்க.
நம்பர் 1, ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் சுத்தமான எண்ணெயாக செக்கில் உள்ள ஆட்டுற எண்ணெயை செக்கெண்ணெயாக பார்த்து வாங்கிக்கிறீங்க. ஒரு 50 மில்லி, 50 மில்லி வாங்கிக்கிறீங்க. இப்போ பொருள்கள் பூரா சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிறேங்க. நல்லெண்ணெய் 50 மில்லி. அதுக்கடுத்து திருமஞ்சன பொடி 50 கிராம், மஞ்சள் 50 கிராம், பச்சரிசி 50 கிராம், பால் 50 மில்லி, தயிர் 50 மில்லி. இந்த பால் அபிஷேகம் முடிஞ்ச உடனே தேன் அபிஷேகம் பண்ணணும். இப்போ நான் சொல்கிறது பூரா வரிசையாக எழுதுங்க. எழுதிக்கிட்டு இந்த வரிசையாக இந்த அபிஷேகத்தை பண்ணணும். ஊடால ஊடால மாற்றி மாற்றி செய்யாதீங்க. ஃபஸ்ட்டு எண்ணெயில் எண்ணெய் சாமிக்கு எப்படி எண்ணெய் சாத்துறாங்களோ அதே மாதிரி எண்ணெய் சாத்திடுங்க. அதுக்கடுத்து என்ன செய்யணும்? திருமஞ்சன பொடி. இந்த திருமஞ்சன பொடி ஒரு 50 கிராம் வாங்கிக்கிறங்க. அதில் அபிஷேகம் பண்ணணும். அதுக்கடுத்து மஞ்சள், அதுக்கடுத்து பச்சரிசி, அதுக்கடுத்து பால், பாலுக்கடுத்து தேன், அதுக்கடுத்து தயிர், அதுக்கடுத்து சந்தனம், அதுக்கடுத்து எலுமிச்சம்பழம். பழம் வந்து எலுமிச்சம்பழம் ஒரு 3 பழம் வாங்கி அதை புழிஞ்சு அந்த சாறு எடுத்து வச்சுக்கிறேங்க ஒரு டம்ளரில். அதுக்கடுத்து விபூதி. அதுக்கு அந்த விபூதி வந்து 50 கிராம் வாங்கி அபிஷேகம் நல்லா பாருங்க. அபிஷேகத்தை பண்ணி மிச்ச அந்த அபிஷேகம் பண்ண விபூதியை பூராத்தையும் தனியாக வச்சுக்கிட்டு அந்த பொண்ணை அந்த வீட்டில் உள்ளவங்க டெய்லி நெத்தியில் வச்சுக்கிற சொல்லுங்க. சரியா? வச்சுக்கிற நீங்களே வச்சுக்கிறீங்க. நீங்கள் செஞ்சால் நீங்களே வச்சுக்கிறீங்க. அதுக்கடுத்து பன்னீர். இந்த பன்னீர் இதை நல்லா பாருங்க, இதுதான் முக்கியமானது. நீங்கள் வீட்டில் செஞ்சாலும் ஆலயங்களில் என்ன செய்வாங்க, ஒவ்வொரு அபிஷேகம் இப்போ எண்ணெய் சாத்துறாங்களா, எண்ணெய் சாத்திட்டு வந்து தண்ணி ஊற்றுவாங்க. தண்ணி ஊற்றிட்டு தீபம் காமிப்பாங்க. காமிச்சிட்டு நல்லா பாருங்க, ஒரு சில ஆலயங்களில் ரொம்ப தப்பு, மகா தப்பு. என்ன செய்வாங்க, இந்த பாலை மட்டும் ஊற்றிட்டு அப்படியே தீபத்தை காமிச்சிட்டு வச்சிருவாங்க. அப்படி செய்யக்கூடாது. நீங்கள் என்ன செய்யறீங்க, இப்போ ஒரு திருமஞ்சன பொடியாக தெளிக்கிற திருமஞ்சன பொடி கலக்கி ஊத்துறீங்களா, ஊற்றிட்டு நல்லா கவனம் போயிலுங்க. சந்தனத்தை அந்த எந்திரத்தில் வைங்க. இப்போ இந்த அருக்கு தகர இந்த தட்டில் திருமஞ்சன எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் அபிஷேகம் பண்ணிட்டு அது திருமஞ்சன பொடி போடுறீங்களா, தண்ணி திருமஞ்சன பொடி கலக்கி வச்சிருப்பீல்ல, அந்த திருமஞ்சன பொடியை ஊற்றிட்டு என்ன செய்யணும், சந்தனத்தை பொட்டு வைக்கணும். சந்தனத்தை பொட்டு வைங்க. முடிஞ்சா கொஞ்சம் பொறுமையாக குங்குமத்தையும் வைங்க. நீங்கள் காசி ராமேஸ்வரத்துக்கு போக சொல்லலை, உங்களை அருவாள் எடுத்து வெட்ட சொல்லலை. சந்தனம் வைக்கிறிய, குங்குமம் வைக்கிறிய, வச்சுட்டு ஒரு சூடத்தை இப்படி தீபம் காமிங்க. காமிச்சிட்டு அப்புறம் பச்சை தண்ணியை ஊற்றி அது அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கடுத்து என்ன செய்யறீங்க, பச்சரிசி மாவு போடுறீங்க. இப்படி பச்சரிசி மாவு போட்டுட்டா, பச்சரிசி மாவு போட்ட பிறகு அதுக்கு சந்தனம், அதுக்கு பொட்டு, அப்புறம் தீபம், இப்படி வரிசையாக செய்யுங்க.
என்னைய ஃபோன் பண்ணி கொண்டு வராதீங்க, சரியா? நீங்களே ஒவ்வொரு அபிஷேகம் முடிஞ்ச பிறகு ஞாபகமாக சந்தனமும் பொட்டும் வச்சுட்டு அப்புறம் தீபம் காமிங்க. காமிச்சிட்டு அப்புறம் தண்ணியை ஊற்றுங்க. இப்படி 11 வகையான அபிஷேகம் இஞ்சி மிஞ்சி போனால் அதிகபட்சம் இந்த எல்லா ஜாமானும் வாங்குறதுக்கு 150 ரூபா போதும், சரியா? இதை இந்த பண்ணிட்டு கடைசியாக என்ன செய்யணும், இந்த தகடை உங்கள் வீட்டினுடைய பூஜை அறையில் வைங்க. வசதி உள்ளவங்க நல்லா கேளுங்க, கவனமாக கேளுங்க. இந்த கும்பாபிஷேகம் பண்ணுற இடத்துல நாட்டு மருந்து கடைகள், பூஜை பொருள்கள் விற்கிற கடைகளில் போய் நீங்கள் தர்ப்பை புல்லை வந்து சுருட்டி வச்சுருப்பாங்க, பின்னி வச்சுருப்பாங்க, சடை பின்னது மாதிரி பின்னி வச்சுருப்பாங்க 100 அடி 150 அடிக்கு. நல்லா நல்லா கேளுங்க. தர்ப்பை கும்பாபிஷேகத்துக்கு தர்ப்பை வந்து பின்னி பின்னி வச்சுருப்பாங்கள, உருண்டை மாதிரி வச்சுருப்பாங்க, பந்து மாதிரி. அதை வாங்கி என்ன செய்யணும், தண்ணியில் முக்கி எடுத்து அதை உங்கள் வீட்டினுடைய மாடி, இதே நேரத்தில் போலி பூசாரிகளாக இருந்தால் நீங்கள் மேலே வச்சுட்டு அப்படியே அதை இறக்கி கொண்டாந்து நீங்கள் இதை பூஜை அறையில் இந்த தட்டு மேலே வச்சுட்டீங்கன்னால் இந்த பிரபஞ்ச சக்தி, பஞ்சபூத சக்தி அப்படியே கிரகங் நவகிரகங்கள்லேருந்து வர்ற இதை பூரா பிரதிபலித்து இங்கே கொண்டாந்து சேர்த்துரும் இந்த தகட்டுக்கு. அப்படித்தானே இப்போ கும்பாபிஷேகத்தில் வைக்கிறாங்க. அதே மாதிரி இந்த தகட்டுக்கு புத்துயிர் கொடுத்து இந்த தகட்டில் வச்சிருக்க கோரிக்கையை நிறைவேற்றும். அதுக்காகத்தான் எந்திரங்களை இந்த மாதிரி எழுதி பண்ணி செய்கிறது, சரியா? இப்போ நம்ம அதை என்ன செய்கிறோம், திருமண தோஷத்துக்காக பெண்ணுடைய அப்பா பேர், அம்மா பேர், இன்னார் மகள், அதாவது இவர் அம்மா பேரை போட்டு மகள், மகள் பேரை போட்டு திருமண தோஷம் நீங்கி விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் அப்படின்னு பாத்திர கடைக்காரர்கிட்ட சொல்லிட்டு அந்த எழுதி கொடுத்துட்டோம்னா அதை என்ன செய்வாங்க, பிரிண்ட் பண்ணிடுவாங்க. கரெக்ட் பிரிண்ட் பண்ணிட்டு அதுக்கு மேலே ஓம் அப்படின்னு பிரணவ மந்திரத்தால் எழுதி கட்டிட்டு அதை கொண்டு வந்ததே இந்த அபிஷேகம் பூரா பண்ணணும், சரியா? பண்ணிட்டு ஒரு 48 நாள் உங்கள் வீட்டில் உள்ள பூஜை அறையில் கொஞ்சம் சுத்தபத்தமாக ஒரு கவிச்சி எடுக்காமல், இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டால் எப்படி இருப்பீங்களோ அதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டை நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த திருமண தடை உடையலைனால் அதுக்குள்ளான செலவை என்ன என்கிட்ட திட்டுங்க. டேய் நீ சொன்ன நான் திட்டினேன் செஞ்சேன் கிடைக்கலனாலும் என்னை திட்டுங்க, கமெண்ட்டை திட்டுங்க, நான் வாங்கிக்கிறேன், சரியா? காரணம் என்னென்னா, நல்லா பாருங்க, பிரபஞ்சம் இந்த உலகத்தில் நம்ம என்ன கேட்குறோமோ கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குங்க. ஆனால் ஆத்மாத்மா கேட்கறதுக்கு ஆள் இல்லை. போனோமா சும்மா அப்படியே போனோடனே பணத்தை கட்டணும். அதாவது ஒரு கோயிலில் வந்து ஒரு கியூ இருக்கா, உடனே போகணும், சாமியை பட்டு உடனே திரும்பி வந்துடணும்.
ஸ்பெஷல் சிறப்பு தரிசனம் பண்ணு அப்படின்ட்டு. இதே நேரத்தில் இறைவன் சன்னதியில் நம்மளை இவ்வளோ நேரம் கியூவில் வைக்க வச்சிருக்கார் அந்த இறைவன், அதுக்காக நம்ம பெருமைப்படணும் அப்படின்னு யாராவது ஒருத்தர் நினைப்பாங்களா? நினைக்கவே மாட்டாங்க. என்ன செய்யறது, அந்த அங்கே போனால் நம்ம காசு கட்டணும் அப்படின்னு நொந்து போய் இந்த இலவச தரிசனத்தில் நொந்து போய்த்தே போவாங்க. அவங்கெல்லாம் வசதி உள்ளவங்க, பணக்காரவங்க அங்கிட்டு போகிறாங்க, நம்ம ஒன்றும் இல்லாதவங்க இப்படி போகிறோம்னு எண்ணத்தில் போகாதீங்க. நம்ம இந்த சன்னதியில் இறைவன் நம்மளை இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வச்சிருக்கார். அப்போ அந்த இறைவன் நம்மளை கொடுத்த வரமாக நினச்சிக்கிட்டு ஒரு 48 நாளைக்கு இதை உங்கள் வீட்டில் வச்சு ஒரு பூஜை மாதிரி பண்ணுங்க. டெய்லி நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ ஒரு சொட்டு தண்ணியை தெளித்து விடுங்க. எப்படி சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்களோ அது மாதிரி நீங்கள் அபிஷேகம் பண்ண வேண்டாம். சும்மா தண்ணியை தெளித்து விட்டுட்டு மற்ற சாமிகளுக்கும் தெளிச்சுட்டு ஒரு சூடாக காமிச்சிட்டு நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதை வைங்க. நான்லாம் அப்படித்தான் செய்கிறது, டெய்லி அதுதான் சாப்பிட்றது. அது மாதிரி செஞ்சு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய திருமண தடை கண்டிப்பாக உடையும். சரியா? இதை நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. என்னை செய்ய சொல்றீங்களா? செய்ய மாட்டேன். காரணம், மேக்சிமம் இதுக்கு செலவு வந்து ஒரு டோட்டலாக ஒரு 48 நாளைக்கு பண்ணுறதுக்கு ஒரு 1000 ரூபா நாங்கள் கேட்டால் நீங்கள் கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க. நீ செஞ்சு விடு, என் மகளுக்கு கல்யாணமாகி புள்ள பெற்ற பிறகு யோசிப்போம் அப்படிம்பிய. ஏன்னா ஒவ்வொரு ஃபோன் காலும் அப்படித்தானே வருது. அதனால இது உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் செய்யுங்க. சரியா? இந்த செய்தி உங்களுக்கு நம்பிக்கையாக தெரிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.